டேய் முருகேசா, பீடி கூட காசு இல்ல, என்ன காசு வச்சுக்கிறடா?
என் கையில ஏதுறான்.
டேய் அங்கங்க போய் ஊர் மேஜரா, அவன் கையில கூட காசு இல்ல, ஒரு 10 பைசா கூட.
ஊரு மேஞ்சினா இல்லையே, எல்லாம் போச்சு.
வா, உள்ளூர்ல நீ தானே நம்பர் 1.
இந்த பாரு கந்தசாமியா, வாய்க்கு வந்ததுன்னு பேசிட்டு இருக்காத. அதை ஒருத்தன் வரான் பாரு, அவன் கையில கேளு.
அவங்ககிட்ட கேளாம். யாரா அவன்? நல்லா கரு கருன்னு கறி பாத்திர மாதிரி வரான்டா, இவங்ககிட்ட காசு இருக்கான்?
இருக்கும், கேட்டு பாரு.
தம்பியா.
ஆ.
என்னடா அப்படியே இளையராஜா வாய்ஸ் இருக்குதா?
நீ கம்முனு வாப்பா.
என்னங்க நான் போகணுமே?
போவீங்க வாப்பா, உன் நலத்துக்கு தான் சொல்றேன்.
ஏன் நல்லதுக்கா? என்ன விஷயம்?
குரல் வலை உனக்கு சூப்பரா இருக்குதப்பா, எதனா பாட்டு கச்சேரியில பாட்டு கிட்டு பாருறியா?
அப்படிலாம் ஒன்றும் பாடலையே, அவ்வளவு குரல் நல்லாவா இருக்குது?
நான் ஒண்டி பேசுறேன்டா, நீ பேச.
எஸ்பி மாதிரியே இருக்குது.
எஸ்பி மாதிரியா? எஸ்பினா போலீஸ்ரா, முட்டி முட்டி தட்டுவாங்க.
ஆடா, எஸ்பி மாதிரி இருக்குதுன்னு சொன்னடா.
ஆ, கரெக்டா சொன்னேன். தம்பியா ஒரு பாட்டு பாடுப்பா.
தம் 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 தனன.
ஆஹா ஆஹா, அப்படியே சரஸ்வதி உன் நாக்கில குடியிருக்கிறாப்பா.
இவ்வளவு நாளா என்கிட்ட இருக்கிற விஷயம் எனக்கே தெரியாம வச்சுப்பாங்களே.
அதான் நாங்க தெரிய பார்த்துட்டோம்ல, நீ போற பாட்டு கிளாஸுக்கு போற, மேடை ஏறுற.
அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. பாட்டு கிளாஸ் போறதுக்கு எதனா உதவி பண்ணா நல்லா இருக்கும்ண்ணா.
என்னடா இவன் நம்மளாண்டி போடுறான்?
நான் ஒரு பாடகரை உருவாக்குற புண்ணியம் உங்களுக்கு சேரணும்.
ஏய் நீ போடா.
என்னண்ணா ராகம் நல்லா இருக்குதுன்றீங்க, இப்ப போடான்றீங்க.
ஒழுங்கா போயிடு, கோவத்தை கலப்பாத. நீ பானத்து பாட்டடா பாட்டடா.
டேய், என்ன கோவம் கலப்புறீங்களா?
என்னால கை விடுறான்டா, பயமாக்குதுடா.
எனக்கு தான் பயமாக்குது.
உங்களை நான் பாத்துக்கிறேன்டா உங்களை.
அடா நாதேரி, கச்சிப்பு காட்டியா கத்தி எடுக்கிற மாதிரி மிரட்டுறான்.
எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு சின்ன ஹெல்ப் ஹெல்ப் ஹெல்ப்.
என்ன ஹெல்ப் போனா?
இங்க எங்க சொந்தக்காரங்க இருக்காங்க, அவங்கள பார்த்து 35 வருஷமாச்சு. அவங்கள கொஞ்சம் கண்டுபிடிச்சு தர முடியுமா?
35 வருஷமா பார்க்காத சொந்தக்காரன் இப்ப என்னத்துக்கு பார்க்கறதுக்கு வந்தா?
35 வருஷமா நான் கோமால இருந்தேன். இப்பதான் எனக்கு கவனமே வந்துச்சு.
35 வருஷமா கோமா விழுந்தியா? கல்யாணம் ஆச்சா இல்லையா?
அதுக்கு தான் என் சொந்தக்காரங்களை பார்க்க வந்திருக்கேன். அவங்கள வச்சுதான் நான் பொண்ணு பார்க்க போறேன்.
இப்போ பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறப்பா?
என் சொத்தெல்லாம் அனுபவிக்க வாரிசு தேவையில்லையா? என்ன நீங்க பேசுறது?
சொத்துக்கு தாண்டா அவர்கிட்ட.
நவர்றா மச்சான் மச்சான்.
என்னது மச்சானா? எப்படி மச்சான்?
அட முண்டை கலப்ப, நீ கோமல இருக்கும்போது நான் தான்டா வந்து வந்து உன்னை பார்த்தா.
ஆமா, சீமந்த அக்காவோட வீட்டுக்காரனா நீ?
ஆமாண்டா, சீமந்தம் என் மொண்டாட்டி தான், நான் உனக்கு மாமா.
நான் உன் சின்ன மாமாப்பா.
ஏய் என்னடா
நீ கம்முனு.
சின்ன மாமானா அந்த சொக்குப்பொடி மாமாவா?
கரெக்டா சொல்லிட்டு நீ. நீ கோமால பத்திருக்கும் போது தினம் பால் வாங்கி கொடுப்பேன் நான் தான்.
மாமா மாமா, என் ரெண்டு மாமாவும் கிடைச்சிட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மாமா, எனக்கு எப்ப மாமா கல்யாணம் பண்ணி வைப்பீங்க?
அண்ணா, மச்சானுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ண வச்சலண்ணா. மச்சான் சொத்துல எங்க மச்சான் இருக்குதா?
35 வருஷத்துக்கு முன்னாடி நான் எங்க வச்சனோ அங்கேயே இருக்கும், யாரும் அதை தொட முடியாது.
மச்சான் இந்த மாமா கிட்ட மட்டும் சொல்லு, நான் போய் எடுத்துன்னு வந்துடுறேன்.
டேய் என்னடா?
நீ ஒருத்தன் குறுக்க குறுக்க பேசின்னு இருப்பான், கம்முன்னு.
மாமா கவலைப்படாதீங்க, அது எல்லாத்தையும் எடுத்து நான் உங்ககிட்டே கொடுத்துட்றேன்.
அப்புறம் என்ன, பொண்ணு பாத்துலடா மச்சானுக்கு.
அக்கா சீமந்த எப்படி மாமா இருக்குது?
நல்லாதாங்கிறா. பாவம் உன் கவனமே ஓடாய் அழிச்சு போட்டா.
ஓய்ஸ் ஒரு துணு துணு நல்லா உப்பி போய்க்குதா, என்னய்யா பேசுறா?
நீ வாய மூடு, எங்க மச்சான் கிட்ட பேசிங்கிற.
மச்சான் நீ வா, நம்ம வீட்டுக்கு கூட்டு போறேன், அண்ணன் வீட்டுக்கு அப்புறம் போலாம்.
உங்க அன்பு தொல்லை தாங்க முடியல மாமா. 35 வருஷமா நான் பட்ட கஷ்டம் எனக்கே தெரியலன்னா பாத்துக்கோங்களேன்.
ஏ கந்தசாமி முருகேசன் ரெண்டு பேரும் ஒன்னாதாங்கிறீங்களா?
என்னது கந்தசாமி முருகேசாபா?
யார்ப்பா நீ ஊர்ல புத்தாக்குத?
டேய் கம்னுடா, என் மச்சான்.
உன் மச்சான் குதிரை முகனாச்சே.
ஏய் இங்க வந்து எதனா குழப்பம் எடுக்காதா, எங்க ரெண்டு பேரும் மச்சான்.
ஏம்பா இது எங்க சின்ன மாமா சொக்கு, எங்க பெரிய மாமா மக்கு.
மக்கா பேர் வச்சுக்கிறான் பாரு மாமா.
பேரை பார்த்தா பணத்தை பார்க்க முடியாது.
டேய் 3 வருஷமா பாத்துனுங்கிற இது மாதிரி விஷயம் எனக்கு தெரியாது.
மாமா யார் மாமா இவரு?
அவன் குடிக்கார பையன்பா, அவன் குடிச்சிட்டு ஊரு மேல உதவ இங்க கிடப்பான்.
டேய் முருகேசா, என்ன பேசுற நீ?
அட என் மச்சான் வந்து சந்தோஷம் இருக்கிறோம், என்ன வய வய மணி போட்டு என்னமோ பேசுற?
இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல, யாருன்னே தெரியல, அவனுக்கு போய் சப்போர்ட் பண்றீங்க.
மாமா இவரு எனக்கு சுத்தமா பிடிக்கல மாமா, துரத்தி விடு மாமா.
மச்சான் இவனை பொண்ணுங்கன்னு பார்க்க சொல்லலாம், ஏன் அவசரப்படுறா?
அப்படியா புரோக்கரா இவரு? எனக்கு அழகான பொண்ணு வேணும்.
இந்த வயசுல பொண்ணா என்ன முருகேசா இது?
டேய் போய் அந்த அழகான பொண்ணு இருக்குல்ல மேனா மணிக்க, அது கூட்டுமா என் மச்சான் கட்டி வச்சிடலாம்.
ஆஹா மேனா மினிக்கி பேரப்பா கேட்டாலே மனசுல ரொம்ப குளிர்ச்சா இருக்குது.
விடு மச்சான், பார்த்தாக்க இன்னும் ஜோரா இருக்கும்.
என் மாமான்னா மாமாதான். யோ புரோக்கர, கமிஷன் நிறைய தரேன், உன் பொண்ணை கூட்டு வச்சுக்கிறோம்ப்பா.
போடா போய் கூட்டுமா, என் மச்சானுக்கு மேனா மணிக்க கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
இதோ போய் கூட்டின்னு வந்துடுறேன்.
மாமா அக்காவை பார்க்கணும் போல தோணுது. அம்மா அக்கா வீடு எங்க இருக்கு மாமா?
மச்சான் வண்டி இப்படி ஓரம் கட்டு வா, அக்காவை பார்க்கலாம்.
முருகேசா வண்டியே புது வண்டி வரைக்குதுடா.
நமக்கு நம்ம காட்டுல மழை பெய்யுதுறோம்.
மாமா அக்காவை பார்க்க போலாமா?
வா மச்சான் போலாம்.
உலக உலக ஒரு வேலை வாட்டிக்கு பாரியா நீ உங்க அப்பனு மேல ஊருக்கு சுத்திக்கிற.
என்ன நீ வாட்டர் தூக்கி போட்டுல அடிக்கிறா?
இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தேடிட்டேன். இது உங்க அப்பா வாட்டான்.
வட்டம் தாலி நானே தங்கி வச்சு அடிச்சிடுறேன்.
வா மச்சான், உங்க அக்கா ஓட்டுதாங்கறா. சீமந்தா சீமந்தா.
யார் யா சீமுந்தன்ற உலக்க?
ஹேய், உன் தம்பி வந்துக்கிறாடியே. இதுதான்பா உங்க அக்கா சீமந்தம்.
என்னது இவன் என் தம்பியா? யோ நீ யார் யா நீ?
அக்காவுக்கு என்ன ஞாபகம் இல்லை மாமா, நீ தான் கொஞ்சம் சொல்லுங்க மாமா.
யோ யார் அந்த?
ஏய், 35 வயசு முதல்ல கோமாவில போனான் அந்த தம்பிடி இவன்.
எந்த வேலைக்கானி என் தம்பி இல்ல, மரியாதை கூட்டு போயா.
ஏய், பணம் பணம் ஃபுல்லா இருக்குது எனக்கு பேக்கல.
தம்பி எப்படி இருக்கிற? 35 வருஷத்துக்கு முன்னாடி போனது இப்பதான்டா பாக்குறேன்.
என்ன போய் மறந்துட்டியாக்கா? ஏக்கா அந்த அழகான மூஞ்சால அழகா இருக்கு, இத போய் ஞாபகம் இல்லைன்னு சொல்றியாக்கா?
சரிப்பா சரிப்பா, வேசனப்படாதப்பா.
மச்சான் 35 வருஷம் ஆகுது இல்ல, அதான் அக்காவுக்கு ஞாபகம் இல்ல.
தம்பி வா தம்பி, எவ்வளவு பணம் வச்சுக்கிறவா?
பணத்தை பத்தியே பேசுவா, அதெல்லாம் அப்புறம் பேசலாம். மச்சானுக்கு முதல்ல கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
கல்யாணமா? பொண்ணு?
பிஞ்சு கண்ணை கூப்பிடணும் சொல்லிக்கிறான் அந்த மேனாமிக்கிய.
ஐயோ தயா கரெக்டா இருக்கும்.
மாமா இந்த சந்தோஷத்துக்கு ஒரு டூ ஒன்று பாட்டா மாமா.
பாடு மச்சான், தகுது பாரு இடம், டான்ஸ் ஆடு.
ஈஆர் பையன்
உன்னுடைய மச்சான்
ஆடு மச்சான், அதுக்குள்ள மேனாமணிக்கு வந்துடும்.
புது பாட்டு மாமா, அது கமலஹாசன் பாட்டு. அது பாடுறவனு கேட்டுக்கோ. புதுச்சேரி கச்சேரி எக்கச்சக்கமா பாட்டு ஒண்ணு படிச்சேன் படிச்சேன்.
இது புது பாட்டா? கமல்ஹாசன் 35 வருஷத்துக்கு முன்னாடி நடிச்ச பாட்டாச்சா? ஒன்னும் தெரியல அவன்.
சூப்பரா இருக்குது மச்சான்.
மாமா இப்ப பாடுற மாமா, ரஜினி புது பாட்டு ஒண்ணு பாடுற மாமா. ஸ்ரீராமன் அனு தேடியே வந்தாரையா.
அடங்குயால, பிரியா படம் பாட்டு வந்து புது பாட்டா? இந்த பிஞ்சு கண்ணு வர இன்னும் ஆளை காணுமே.
என்ன நேரத்துக்கு கூப்பிட்டுன்னு வர?
அடவா.
ஐயோ வந்துச்சே, மேனாமணிக்கு வந்துச்சுப்பா.
ஆஹா, அழகு அழகு, அப்படியாப்பட்ட அழகு.
என்ன மச்சான், எப்படி பொண்ணு?
மாமா எனக்கு பிடிச்ச மாதிரியோ பொண்ணு பார்த்துட்டேன் மாமா.
யோ மண்டை, அவன் யார்யா?
கல்யாணம் பண்ணி போற மாப்பிள்ளை.
மாப்பிள்ளையா?
மேனாமணிக்க கொஞ்சம் கம்முன்னு இரு. எல்லாம் சொத்து வீடு வாசல் எல்லாம் இருக்குது.
வேணாம் மினிக்கு, என்ன உனக்கு பிடிச்சிக்குதா?
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ.
இது என்ன பாட்டு? எனக்கு பிடிக்கவே இல்லையே. என்ன பழைய பாட்டா?
ஆனா மங்குசு மண்டியா, இந்த பாட்டை பழைய பாட்டுன்றானா?
சரி மச்சான், நீ வச்சுங்கிற பணத்துல எங்க வச்சுங்கிற சொல்ல, கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
ஒரு இடத்துல நான் பொச்சு வச்சிருக்கேன் மாமா, அதை போய் நான் எடுத்துடுறேன்.
வச்சு வச்சுக்கிறேன் எத்திரியா? 35 வருஷத்துக்கு முன்னால போச்சு வச்சியா?
கரெக்டா சொல்லிட்டே சின்ன மாமா.
வச்சுக்கிற இடம் உனக்கு ஞாபகம் இருக்குதா மச்சான்?
கிளியரா ஞாபகம் இருக்கு. போனா நோனா எடுத்தா வந்துடும்.
எத்தனை லட்சம்டா தம்பி?
கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் இருக்கும்.
5 லட்சமா? டே கந்தசாமி.
ஏய் ஏன்டா ஆயிரா? அதான் 5 லட்சம் கீதமாடா.
அட மூதேவி, 35 வருஷத்துக்கு முன்னால இந்த பணம் இப்ப எப்படிடா செல்லும்? எல்லாத்தையும் மாத்திட்டாங்கடா பாவி.
ஆமா இல்ல.
என்ன மாமா ரெண்டு பேரும் சேர்ந்து ஆச்சரியப்படுறீங்க?
ஏய் பணம் மட்டும்தான் அங்குதா, ஏதாவது சொத்து அதுக்குதாடா?
சொத்தை வித்துதாமா பணத்தை ஒழிச்சு வச்சேன். அந்த பணத்தை தான் ரவுடிங்க கேட்டு என்ன மண்டையில அடிச்சு என்ன கோமா வாங்கிட்டாங்க மாமா.
போச்சா?
என்னப்பா இப்படி ஆயிப்போச்சு?
என்ன இப்படி ஆகி போச்சுன்னா? சரி, அங்க வண்டிக்குது, வண்டியாவது ஏத்துக்கலாமா?
மச்சான் அந்த வண்டி உந்து தானே?
இல்ல மாமா, நான் ஆஸ்பத்திரியில கண்ணு வலிச்ச உடனே ஒரு டாக்டர் வண்டியையும் பையன் நான் தூக்கி வந்துட்டேன் மாமா.
அட திருட்டு மூதேவி, அந்த வண்டி கூட உனக்கு இல்லையா? ஏய் நவுர, நான் போறேன்.
என்ன என்ன மாமா போயிச்சா?
போகாமல இங்கேடா உட்காந்துருப்பாங்க.
என்ன மாமா டோன் மாறுது?
ஏய் போடா, விட்டு விட்டு 10 நிமிஷம் பிராஜி நல்லா வந்துட்டான்.
ஏமாந்தாக்கா என்ன இப்படி பேசுற?
போறே இல்லையா? சீமந்தம் வைகாசி பொத்தாசிங்கடா, போடா.
பாசமா வந்தா இப்படி பேசுறியாக்கா? மேலாமினிக்கு நம்ம போலாமா?
எட்டி இடுப்பு மாதிரியே விடுவேன். ஏ சொட்ட இட்ட துட்டு வெறுப்பு ஏத்துறியா என்ன?
சாரி.
சாரியாவது மைதா மாவு பூரியாவது இன்னொரு வாட்டி கூப்பிட்டேன்னா உத வாங்குவேன்.
மேலாமினிக்கு மேலாமினிக்கு என்னை விட்டுட்டு போறியே.
ஏய் போடா.
மாமா என்ன மாமா இப்படி பேசுற?
உங்க பிஞ்சு மாமா அதுக்கிறாரு பாரு, அவர் வீட்டு போய் தங்கி போ.
பிஞ்சு மாமா, பிஞ்சு மாமா, பிஞ்சு மாமா, பிஞ்சு மாமா, பிஞ்சு மாமா.
ஆள விட்றா சாமி.
ச்சே, ஓட்ட பிளான் வேஸ்டா போச்சே.
போயா உலக்க. ஏய் போடா, காசு இல்லாம வீட்டு பக்கம் வராதீங்க, போடா.
பஜார் மாதிரி கத்துறடா, காசுக்கு எங்க போறத?
ஏன்னா வண்டியை வித்துடலாமா?
அட போடா, அது ஒண்ணுதாங்குது, அத்தை ஊத்தி போடுன்ற.